ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Cancer பற்றி. அதாவது இந்திய ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2025ல நமக்கு வந்து இயர் எண்ட் ஆகிறதுக்குள்ள வந்து 1.57 மில்லியன் நியூ புதுசாகவே Cancer கேசஸ் இந்தியாவில் வந்து ரெக்கார்ட் ஆக சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ரீசன்ட் சர்வே சொல்லியிருக்காங்க. Cancer பற்றி அவேர்னஸ் வந்து நமக்கு நிறையவே இல்லவே இல்லை. இன்னைக்கு வந்து நான் என்ன சொல்ல போறேன்னா, நம்ம வீட்டில் கேன்சரை வந்து தப்பிக்க வைக்கிற, நம்மளை பாதுகாக்கிற சின்ன சின்ன ஹெர்ப்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது, நம்ம வீட்டை சுற்றி உள்ள ஹெர்ப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஹெர்ப்ஸோட நேமை நம்ம வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த ஹெர்ப்ஸ் வந்து எப்படி வேலை செய்யுது, உங்களை எப்படி அது பாதுகாக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம வீட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள் நம்ம வீட்டில் எடுக்கிற பொருள் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தா வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம், மிளகு, பட்டை, நம்ம லவங்கப்பட்டை யூஸ் பண்ணுறது தான், அன்னாச்சி பூ, கிராம்பு. இன்னும் அடுத்து சொல்ல போனீங்கன்னா வந்து நான் மிளகு ஏற்கனவே சொல்லிட்டேன், வருஷத்துக்குள்ள மிளகு சொல்லிட்டேன். பூண்டு, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதில் வந்து அல்காயில்ஸ் அதிகமாக இருக்குது. இஞ்சி. இன்னும் நாங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டை சுற்றி உள்ளது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முக்கியமானது வந்து மணத்தக்காளி கீரை, கற்பூரவள்ளி, வெற்றிலை, நம்ம நம்ம வீட்டிலேயே வச்சிருக்க செம்பருத்தி, சங்குப்பூ, இன்னும் நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். அது போகவும் பார்த்தீங்கன்னா அமுக்கராஜ் கிழங்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. அமுக்கரா கிழங்கு நிறைய சொல்லியிருக்கேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பேன்கிரியாட்டிக் கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. முருங்கை கீரை நம்ம நிறைய யூஸ் பண்ணவே மாட்டோம். நிறைய முருங்கைக்கீரை தான் நான் சூப் வச்சு கொடுக்க சொல்லியிருக்கேன். அது பிரெஸ்ட் கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப அருமருந்தாக இருக்குது. பப்பாளி பழம் லைக்கோபின் அதிகமாக இருக்குது பப்பாளி பழம்னு சொல்லப்போனால் அருகம்புல், நிலவேம்பு, வேம்பு, நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த மூலிகையெல்லாம் இப்போ அடிக்கடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வீட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச மூலிகையெல்லாம் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எப்படி அது வேலை செய்யுதுன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.